Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
கிறிஸ்மஸ் நிகழ்ச்சிகள் நடத்தும் அரசியல் கட்சிகள், குறிப்பாக தவெகவும்
பேரின்ப பெருவிழா நடத்தும் அரசியல் கட்சிகள்.
குறிப்பாக தவெகவும் திமுகவும்
ஏன் அதிமுக கூட நடத்துச்சு?
அதிமுகவும் சார், மத நல்லிணக்கத்தை குறி வைத்தா இல்லை சிறுபான்மையினர் வாக்குகளை குறி வைத்தான்றார்.
ம் சிறுபான்மையினர் வாக்குகளை குறிவைத்து. இதில் என்ன சந்தேகம்? என்னத்த மத நல்லிணக்கம்? எல்லா கட்சிகளும் ஒரு நோக்கம் இருக்கும், இந்த ஓட்டு நமக்கு வேணும், இந்த ஓட்டு நமக்கு வேணும்னு, அவ்வளோதான். அதில் இப்போ ஜோசப் விஜயும் கலந்துக்கிட்டார்.
ஏன் சார் ஜோசப் நீ நீங்களுமா சார்?
ஏன் ஜோசப் விஜய் இல்லையா?
சார்
ஜோசப் கதை சொன்னாருங்க நேற்று.
ஆமாம், நேற்று சொன்னார் சார்.
அப்புறம் என்ன, அவர் ஜோசப் விஜய் இல்லைன்னா நேற்று அவர் பண்ண கூத்தெல்லாம் பாருங்கள். அவர் மற்ற நிகழ்ச்சிகள் அவர் பண்ணதையும் பாருங்கள், நேற்று அவர் பண்ணதையும் பாருங்கள்.
என்ன சார்
ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமாக, ரொம்ப இதுவாக கேக் வெட்டிக்கின்னு ஊட்டிக்கின்னு அது பண்ணிக்கின்னு வாட்ஸில்.
பைபிள் ஏதோ வேர்ட்ஸ்லாம் கூட சொன்னார் சார்.
அதான் அது ஜான் ஆரோக்கியசாமி பண்ண வேலை. அப்போ இந்த மாதிரி மத்தேயு என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு, மத்தேயுவா என்ன இது இங்கே வந்துட்டு என்னென்னமோ சொல்லுகிறார் இவர். அந்த மாதிரி இன்னொருத்தர் சொல்கிறாரு, தேவனாகிய இயேசு உங்களை அமைதியாக இருக்க சொன்னார், அந்த அமைதி தான் கரூரில் ஓ ஓடி ஒளிஞ்சி ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவன் இயேசு சொன்னதாக சொல்கிறீங்களா? சொன்னாரா இல்லையா அவர்?
சொன்னார் சார்.
எத்தனாவது வசனங்க அது?
தெரில சார் எனக்கு, என்ன சார் தெரியும்?
ஏன் உங்களுக்கு தெரியாமல் எங்களுக்கு என்ன கேட்டால் இது குரானில் ஏதாவது கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன். தேவன் இயேசு உங்களை அமைதியாக இருக்க சொன்னார். நேற்று நிகழ்ச்சியே எனக்கு பேரின்ப பெருவிழா மாதிரியே இருந்தது. கூட இவர் வேற ராஜ்மோகனே இதோ வருகிறார், உங்களுக்கு நட்சத்திரம் ஒன்று வானில் உதித்தது, அந்த நட்சத்திரத்துடைய நாயகனாக இது வந்து, ஹேய் என்னையா இது தினகரன் கூட்டத்தில் போய் உக்காந்துக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு. நேற்று பா பாதி பேருக்கு அப்படி தான் இருந்திருக்கும். ஆ இந்த தமிழ் இருக்க அப்படி தானே இருந்தது.
ஆமாம் சார், எங்களுக்கே லைவ்ல பார்க்குறப்ப அப்படி தான் சார் இருந்தது
ஏன்னா பல கூட்டம் போயிருப்பீங்க நீங்கள்.
சார்.
ஐ நம்ம கூட்டம் மாதிரியே இருக்குதுடா அப்பா அப்படின்னு. மத்தேயு என்ன சொன்னார்? அவர் ஜோசப் அந்த கரையிலே வசனம் நான்கில் ஐந்தில் இதில் கூறப்பட்டிருக்கிறது. ஐயோ என்னையா இது, நான் எங்கேயா வந்தேன் சர்ச்சு கிர்ச்சி வந்துட்டேனா? இல்லைப்பா தவெக கூட தான் வந்திருக்கார். ரைட் ரைட்டு. அந்த மாதிரி ஒரே ஒரு பாயை மட்டும் மேலே ஏற்றுனாங்க, அவரும் போட்டு சப்புன்னு அடிச்சு விட்டு போயிட்டாங்க.
ஆமாம் சார், திமுக ஆட்சியில்.
தமிழகத்திலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழகம் தான். தலைவரா கலந்துக்கிட்டது சொன்ன உன்னை கூப்பிட்டு நைட்டு ஃபுல்லாக கீழே ஒருத்த போட்டிருக்கேன் நான் போட்டதுக்கு, உனக்கு சோறு போட்டு எல்லாம் பண்ணி இதெல்லாம் பண்ணதுக்கு நீ நல்லா சம்பவம் பண்ணிட்ட எனக்கு அப்படின்னு இந்த சத்யராஜ் வடிவேலு இதை போட்டு. அவர் என்ன பண்ணுவார் பாவம், ஏதோ கூப்பிட்டது வந்துட்டா இங்கே வந்து திடீர்னு மத்தேயு என்ன சொன்னார், ஜோசப் விஜய் அது இதுன்றீங்க. ஐயோ எப்பா விட்டா நம்மளையும் தாவேகால சேர்த்துருவானு போல், அங்கே வேறு அவர் வேறு கோச்சிக்கு போகிறாரு அப்படின்ட்டு போகிற போக்கில் ஒரு வார்த்தை அப்படி போ அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிட்டாப்புல. அதனால் எல்லாரும் அந்த கூட்டம் நடத்துகிறாங்க, எல்லாருக்கும் நோக்கம் இருக்குது. விஜய்க்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது.
சார் விஜய் வந்து குழந்தையாவே மாறி கேக்கெல்லாம் வெட்டி ஊட்டிட்டு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணார் சார்.
அதுதானே நான் முதல்ல சொன்னேன்.
அது மட்டும் இல்லாமல்
மற்ற விழாவோட இந்த விழாவில் அவர் எப்படி இருந்தார்?
ஆமாம், இதுல இருந்து நம்ம என்ன சார் பார்க்கலாம் விஜய் குடும்ப திருவிழா.
அந்யோன்யமாக இருந்தாரா? குடும்ப திருவிழா. ஆமாம், அதனால் அவருக்கு ஒரு அந்யோன்யம். பொங்கல் எப்படி கொண்டாடுறாருன்னு பார்ப்போம். ஒரு தடவை பொங்கல் கொண்டாடின ஞாபகம் இருக்குதா? மாட்டு வண்டியில எல்லாம் போய் நடிகராக இருக்கும்போது.
ஆமாம் சார்.
அதனால் இது சரி.
ஆனால் இந்த ம்
நாற்பத்தோரு பேர் செத்து போன துக்கெல்லாம் முடிஞ்சிச்சா?
சார் அது ப பதினாறு நாள்.
ஏன் அவங்களுக்கு முப்பது நாள்னாருங்க.
ம்
சரி, இந்த ஒரு வருஷம் துக்கத்தில் இருப்பாங்கல்ல.
ஆமாம்
ஆ, தீபாவளி கொண்டாடக்கூடாதுங்களா?
ஆமாம்.
உன்னை நம்பி நான் பட்டாசு வெடிக்கல, எதுவுமே பண்ணல, நீ மட்டும் கிறிஸ்மஸ் கொண்டாடுறப்போ என்ன நீ சொல்லணும்ல.
பட்டாசு அடிக்கல தேவைக்காக. ஆமாம்
இப்போ கூப்பிட்டு நம்முடைய தோழர்கள் யாரும் கிறிஸ்மஸ் பண்டிகையோ புத்தாண்டையோ கொண்டாடக்கூடாது சொல்ல பார்ப்போம். ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், என்னங்க அதுக்கு மட்டும் என்ன இதுவா இதுக்கு மட்டும் ஏங்க ஓ நம்ம
சார், அது சம்பவம் நடந்து ஒரு முப்பது நாற்பது நாள் நடந்தது சார்.
ஏங்க துக்கம்னா என்னங்க, ஒரு வருஷத்துக்கு எதுவும் கொண்டாட மாட்டாங்க.
ஓகே.
கரெக்டாக?
ம்
ஒருத்தர் இறந்துட்டாங்க நம்ம குடும்பத்தில், ஒரு எட்டு மாதம் பொறுத்து பண்டிகை வருது நமக்கு, நம்ம கொண்டாடுவோமா?
ம் ம் கொண்டாட மாட்டோம். அந்த நினைவுகள் இருக்கும் சார். போன வருஷம் அவங்களோட கொண்டாடணும் அப்படின்னு.
கொண்டாட மாட்டோம், கொண்டாட மாட்டோம்.
ஆமாம்
சிம்பிளாக பண்ணுவோம். அன்றைக்கி சர்ச்சுக்கு போயிட்டு வந்துடுவோம், பள்ளிவாசலுக்கு போயிட்டு வந்துடுவோம். முஸ்லீமாக இருந்தால் தொழுதுட்டு அதை தொழுதுட்டு வந்துடுவோம்.
ஆமாம் ஆமாம்.
புத்தாடை அணிவோமா?
இல்லை இல்லை.
பெருசாக செலிப்ரேட் பண்ணுவோமா? குழந்தைங்களை மட்டும் சரி அதுங்க இதாகிடக்கூடாதுன்னு ஏதாவது ட்ரெஸ் எடுத்துக்கிட்டோம் தான். நாங்கள் வீட்டில் தவறிட்டாங்க, ஒரு வருஷம் பண்ண முடியல தானே.
ம்
அது நாற்பத்தோரு பேருங்க. உனக்கு தெரியுமா துக்கத்தை பற்றி? துக்கம் என்றாலும் உனக்கு என்ன தெரியுமா? கொந்தளிச்சார்ல ஆதவ் அர்ஜுனா, கிறிஸ்துமஸ் கொண்டாட வேணாம்னு சொல்லுவாரான்னு கேட்குறேன்.
ம்
இன்றைக்கி தான் அறிவிப்பு வெளியிடணும், அதான் கேட்குறேன். கிறிஸ்துமஸ் கொண்டாடாதீர்கள். நீங்கள் தவெக தானே? இல்லை இல்லை, ரைட்டு, இப்போ நீங்கள் கொண்டாடுங்க.
சார் நான் ஏன் சார் தவறு?
அப்போது கிறிஸ்துமஸ் கொண்டாடக்கூடாது அப்படின்னு தீபாவளிக்கு சொன்னீங்க இல்லைங்க.
ம்
அந்த ஒரு வருடத்துக்குள்ளே தான் இது கிறிஸ்துமஸும் வருது, நியூ இயரும் வருது, பொங்கலும் வரப்போகுது. நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அறிவிப்பு வெளியிடணும்ல, வெளியிடுவாங்களான்னு கேட்குறேன். அது நியாயம் தானே? தீபாவளிக்கு கேட்டேன் கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னேன், கிறிஸ்மஸுக்கும் சொல்லணும்ல,
கரெக்டாக தான் சார். ம்
என்ன நியாயம்?
ஓகே சார், இந்த விஷயத்தில் நம்ம தவெகவை மட்டுமே குறி வைக்காமல் எல்லா அரசியல் கட்சிகளுமே வந்து இந்துக்களோட பண்டிகையாக இருக்கக்கூடிய தீபாவளிக்கோ இல்லை மற்ற பண்டிகைகளுக்கோ வாழ்த்து சொல்லாமல் கடந்து போகிறாங்க அப்படின்ற ஒரு பார்வையும் இருக்குது.
ஆ,
ஆனால் சிறுபான்மையினர் பண்டிகைன்னா கலந்துக்கிறாங்க நேரடியாக.
யார் சொல்ல யார் சொல்ல? திமுக மட்டும் தான் சொல்ல.
திமுக சொல்லுது சார்.
அதான் திமுக தான் நம்ம விமர்சனம் பண்ணி தானே இருக்கோம்.
ம்
பெருவாரியான மக்கள் கொண்டாடுற பண்டிகை தீபாவளி. தீபாவளி இன்னொரு சிறப்பு என்னென்னா, அது ஒரு கமர்ஷியல் ஃபெஸ்டிவல். அது அன்றைக்கி தான் வந்து உங்களுக்கு வியாபாரங்களில் அந்த பட்டாசு இது ப்ளஸ்ஸு போ போனஸ் கொடுக்குறது, வியாபார விருத்தி.
ம் ஆமாம். ம் ஆமா.
இந்த வட இந்தியர்கள் பார்த்திங்கன்னா மறுநாள் தீபாவளிலேருந்து அப்புறம் மறுநாள் தான் புது கணக்கு தொடங்குவாங்க.
ம்.
இந்த மாதிரி எல்லா வகையிலையும் ஏதோ ஒரு வகையில் தீபாவளி ஒரு வியாபார பண்டிகை தான் அது.
ஆமா.
பட்டாசு பார்த்திங்கன்னா இவங்க அவங்கன்னு இல்லை, எல்லா மதத்தினரும் வெடிப்பாங்க.
ம்.
அந்த பக்கத்து வீட்டில் இந்து புகழ் வெடிச்சும் போது இந்த வீட்டில் குழந்தைங்க இருந்துச்சுன்னா இவனை கம்முனா இருப்பான், இவனும் போய் பட்டாசு வாங்குவான், இன்னொன்று பன் ஃபண்டு போடுவான்.
ம்.
பட்டாசு வாங்கி ஏம்பா நாங்கள் இஸ்லாமியர்கள் தீபாவளிலாம் கொண்டாட மாட்டோம், பக்கத்து வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள நீங்கள் போட்டு இதை வச்சுக்கிட்டு கொடுப்பாங்களா?
இல்ல.
எங்கேயா கொடுத்து பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
அப்போ எல்லாருமே தான் பட்டாசு வெடிப்பாங்க, இதெல்லாம் நடக்கும்.
ஆமா.
எல்லோரும் அன்றைக்கி ஜாலியாக படத்துக்கு போவாங்க, கொண்டாடுவாங்க. அந்த பண்டிகையை பண்டிகைன்னா அது கொண்டாடுறது தானே.
ஆமா. ஆமா.
அன்றைக்கி படத்துக்கு நான் இந் நான் முஸ்லீம் நான் போக மாட்டேன், நான் கிறிஸ்டியன் போக மாட்டேன்னு சொல்கிறீங்க.
இல்ல.
அன்றைக்கி எல்லாருமே அந்த பண்டிகை மைண்டில் வந்து ட்ரெஸ்ஸு கூட சில பேர் எடுத்து போட்டுக்குவாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம். ஆமா. ஆமா சார்.
அப்படி இருக்கும் பொழுது வாழ்த்து சொல்ல மாட்டேன்னா உங்கள் வீட்டில் யாரும் கொண்டாடுறது இல்லையா? அன்றைக்கி எல்லாம் கம்முன்னு லைட் ஆஃப் பண்ணிட்டு கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. அப்படியே டிவி ஏ போடாத, தீபாவளி வந்து வட இந்திய பண்டிகை வாழ்த்தே சொல்ல மாட்டோம் அப்படின்னா இருக்கீங்க. ஆ யாரும் யாருக்கும் கிஃப்ட்டு கொடுக்குறதில்ல, எதுவுமே பண்ணுறது இல்லையா? தீபாவளி போனஸ் கொடுக்குறீங்களா கவர்மெண்ட் சார்பாக?
ம்.
நாங்கள் தமிழர்கள், இதுதான் திராவிட மாடல், அதனால் பொங்கல் போனஸ் தான் கொடுப்போம் அப்படின்னு செய்யுங்களா? ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க?
ம்.
ஆனால் இது ரொம்ப ஈஸி. தீபாவளி வாழ்த்து சொல்ல மாட்டேன், ஏனென்றால் நான் நாத்திகன், இது வட இந்திய பண்டிகை, இது இறக்குமதி செய்யப்பட்ட பண்டிகை. விநாயகருக்கு விநாயகரும் இறக்குமதி செய்யப்பட்ட கடவுள். யோ, சிவபெருமானை கும்பிட்றோம், முருகனை தமிழ் கடவுள்ன்றோம், அவங்க அண்ணாத்த மட்டும் எப்படியா வட இந்திய கடவுளாக இருப்பார்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, அவரும் இறக்குமதி செய்யப்பட்ட கடவுள் அப்படின்றாங்க. சரிப்பா, அப்போ இஸ்லாமிய மதம் கிறிஸ்தவ மதம் இந்தியாவில் தோணுச்சு, இறக்குமதி செய்யப்பட்டது தானே?
சிறுபான்மை மதம் சார். சிறுபான்மை மதம் சார்.
மதம்னா எல்லாமே மதம் தானே.
ஆமா.
நீங்கள் எதை எது சொல்ல வர்றீங்க? இறக்குமதி செய்யப்பட்ட மதம் எது? தீபாவளி, பிள்ளையார், இந்த அதே மாதிரி தானே இறக்குமதி செய்யப்பட்ட மதம் தானே இது.
ஆமா.
இது ஒரு பதினேழாம் நூற்றாண்டில் இந்த அரேபியர்களுடைய வர்த்தகம் இதெல்லாம் வரும்பொழுது, அதுக்கு முன்னாடி பதினஞ்சாம் நூற்றாண்டுலாம் இங்கே முகலாயர் ராஜ்யம் நடக்கும் பொழுது இஸ்லாமியர்களாக பலரும் மாறினார்கள், மாற்றப்பட்டார்கள், தேவை கருதி மாறினார்கள்.
ம்.
இந்த மாதிரி பல மாற்றங்களில் இது நடந்தது. ப்ளஸ் அரபு வணிகம் மூலிமா கேரளாலாம், கேரளா, திருநெல்வேலி இதெல்லாம் வந்து அங்கே ஒரு இது மாறிச்சு. கிறிஸ்தவர்களும் அதே மாதிரி நீங்கள் அந்த கேரளாவில் வந்தது பெரும்பாலும் அங்கே தான் வந்து தான் வராரு. இவரை தாமஸா, அவர் யார்? ஒரு சீடர்களில் ஒருத்தர்,
ம். தா தாமஸ் தான் சார்.
நான் ராபின்சனோ, ராபின்சனுக்கே தெரியல என்ன பண்ணுறது. ஒருத்தர் வருவாருங்க, அவர் தாங்க பதிமூணு சீடர்களில் ஒருத்தர் கேரளாவுக்கு வருவார், சென்ட் தாமஸ்.
சார். தாமஸ் தான் சார். சென்ட் தாமஸ் மவுண்டன் இருக்கு சார்.
ஆ வருதா, எவ்வளோ ஞாபகப்படுத்த வேண்டியதாக பாருங்க. அவர் வந்து இங்கே கிறிஸ்தவ மதத்தை ஒரு காரணமாக இருந்தார்.
ஆமா.
அப்புறம் பிரிட்டிஷ் காலத்தில் அது தேவை கருதி, பயத்தின் கருதி, பல கருதி கருதி எல்லாத்துக்கும் மேலே ஒடுக்கப்பட்ட மக்கள் அவர்கள் இந்த இந்து மக்கள் இந்து மதத்தில் ஒடுக்கப்பட்டு இருந்ததுனால அவர்களுடைய பாதுகாப்பு தேடி அந்த மதம் நம்ம சகோதரனாக பார்க்குது, இஸ்லாமிய மதம் நம்மளை சகோதரனாக பார்க்குறதுனால மதம் மாறினாங்க பலர்.
ஆமா. ஆமா. ஆமா.
அது ஒரு காரணம், பிரதான காரணங்களில் ஒன்று. இப்படி மாற்றப்பட்டதுனால தான் இந்தியாவில் இருக்காங்க. அதனால தான் இங்கே தர்கா இருக்குது. சர்ச்சில் போயிட்டு சந்தனம் கொடு நடத்துகிறான், கொடிமரம் வச்சுக்கிறான், வேண்டுதல் வைக்கிறான், நெருப்பு மிதிக்கிறான். இதெல்லாம் வந்து கிறிஸ்தவ மதத்தில் கிடையாது, ஆர்சியில் சுத்தமாக கிடையாது, உருவ வழிபாடே கிடையாது.
ஆமா. ஆமா.
இல்லை ப்ராட்டஸ்டன்ட் தான் உருவ வழிபாடு இல்லை?
ஆமா.
எனக்கு தெரிலங்க, உங்களுக்கும் தெரியலையா?
தெர்ல சார். எனக்கு என்னென்னவோ சொல்றீங்க சார்.
முடிஞ்சது கதை. கிறிஸ்தவ மதத்தில் ரோமன் கத்தோலிக்கில் உருவ வழிபாடு கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
இது ப்ராட்டஸ்டன்ட்டில் உருவ வழிபாடு உண்டு, அந்த மேரி மாதா அந்த மாதிரி இதெல்லாம்.
ம்.
அடுத்து இன்னொரு மதம் ஒன்று, இது அல்லோலியா, அந்த இது பெந்தகோஸ்து, இது மூணா தானே, மூணு தானே இருக்குது, அதையாவது சொல்லுங்கள்.
ம். ஆமா. அது நெறைய இருக்கு சார்.
மெயினாக இருக்கிறது
மெயினா அது மூணு, நாலு இருக்கும் சார்.
ஆ என்னமோ நீங்கள் சொல்கிறீங்கன்னு நான் நம்புகிறேன். அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் வந்து மாறுதல் வந்து இந்திய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இது. அதில் ஒன்று தான் தர்காவும்.
ம்.
என்னை கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், இஸ்லாத்தில் ரெண்டே பிரிவு, ஷியா சன்னி. ஷியா பிரிவு சன்னி பிரிவு அல்லாவை ஏற்றுக்குவாங்க.
ம்.
அதே மாதிரி இஸ்லாத்தில் முக்கியமான இது உருவ வழிபாடே கிடையாது.
ம்.
பள்ளிவாசல் மட்டும்தான் தொழுகை நடத்துகிற இடம். இறைவன் எங்கும் நிறைந்தவன், அதனால் உருவம் இல்லவன், உருவம் இல்லாதவன்.
ம்.
அதனால் பள்ளிவாசல் உள்ளே போனீங்கன்னா ஒன்றுமே இருக்காது. ஒருத்தர் நமக்கு முன்னாடி இருந்து ஒரு தொழுகையை இது பண்ணுவார், முன்னாடினா அவர் பின்னாடி அப்படியே தான் பார்த்துருப்பார். எல்லாம் மேற்கு நோக்கி தொழுகை நடத்துவாங்க, அவ்வளோதான்.
ஓகே. ம்.
இந்த தர்காவுக்கெல்லாம் சம்மந்தமே கிடையாது. தர்கா ஏன் வந்ததுன்னா, இந்தியாவில் எல்லாம் மாற்றம் செஞ்சவங்க கோயில் மாதிரி நமக்கும் ஒன்று வேணும்ன்ட்டு வயதானவர்களில் நல்ல ஊர் பெரியவர்கள் இறந்து போனால் அவங்க மரியாதை செலுத்தி கொஞ்ச நாளில் அது பூஜிக்கப்பட இடமா மாறி அங்கே போய் வேண்டுதல் வைக்கிறது. என்னன்னு கேட்டால் அவர் வைக்கலாம், அல்லா கிட்ட நமக்காக கேட்பாராம், டேய் அல்லா தான் எல்லாருக்கும் பொதுவானவர் தானே, அப்புறம் நான் அல்லா கிட்டேன்னு. அப்படி நீ போய் வணங்கவே கூடாதுன்னே குரான் சொல்லுது. நீ அவரை போய் வணங்கினா அல்லாவுக்கு நீ இவரை இணைய வைக்கிற, அல்லாவுக்கு இணையாக இவரை கொண்டு வந்துடுற, அப்போ அல்லாவை அவமானப்படுத்துகிற.
ம்.
அடுத்த நொடி நீ முஸ்லீம் கிடையாது. ஒரு உருவப்படத்தை பார்த்து வணங்குறீங்க, அந்த உருவம் என்ன உருவமோ அது அல்லாவுக்கு இணைய வச்சிடுறீங்க, அதனால் நீங்கள் கிடையாது. ஒரு விக்கிரகத்தை வணங்குறீங்க, விக்கிரகத்தை அல்லாவோட இணைய வைக்கிறீங்க, அப்போ நீ அப்போ முஸ்லீம் கிடையாது. இப்படிலாம் இருக்குது. ஆனால் இங்கே தர்கா வச்சுக்கிட்டு அதில் கோர்ட்டில் ஒரு அமைப்பு சொல்லுது, தர்காவில் தொழுகை நடக்கிறது. தர்காவில் தொழுகை நடக்காது, பள்ளிவாசலில் தான் தொழுகை நடக்கும். தர்கான்றது இஸ்லாம் ஏற்றுக்கல. நீங்கள் நல்ல முஸ்லீமை கேட்டு பாருங்கள், இந்த தௌஹீத் ஜமாத்துலலாம் வராங்களா அவங்க கேட்டு பாருங்கள்.
ம்.
தொண்ணூற்றி ரெண்டுக்கு பிறகு ஒரு மீண்டும் ஒரு சீர்திருத்தம் வந்தது, தர்காக்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு. இன்றைக்கும் பல ஒரிஜினல் முஸ்லீமாக இருக்கவங்க தர்காவுக்கு போக மாட்டாங்க.
ம்.
கொஞ்சம் பேர் அப்படியே பழகுறவங்க, அது என்னப்பா இருக்குது தர்காவுக்கு போனால் என்னன்னு. இன்னும் சில இஸ்லாமியர்கள் கோயிலுக்கு போனால் கூட என்ன தப்புன்னு போவாங்க. என்ன கேட்டால் எது நல்லதோ எது மனசாந்தியோ அது எதை வேணால் நீ பண்ணிட்டு போ, அவ்வளோதான். நீ பியூராக இருந்துக்கிட்டு மதவெறியை பரப்புனா அது எப்படி சரியாக இருக்கும்?
ம்.
நீ ரொம்ப லிபரலாக இருந்துக்கிட்டு எல்லோரும் இருக்கணும்னு நினச்சேன்னா நல்லது தான்.
ஓகே.
நான்லாம் அந்த டைப்பு தான். நீ சுண்டல் கொடுத்தாலும் வாங்கிக்குவேன், நீ பிள்ளையாருக்கு ஏதாவது ஸ்வீட் கொடுத்தனா வாங்கி நல்லா விரும்பி சாப்பிடுவேன், நீங்கள் கேக் கொடுத்தா வாங்கி சாப்பிடுவேன், பிரியாணி கொடுத்தா வாங்கி சாப்பிடுவேன், எல்லாம் அதுதான் நல்லது. சில பேர் நல்லா பழகுவான், குடும்பம் குடும்பமாக பழகுவான், கொடுத்தா வாங்கிக்க மாட்டேன்னா கேட்டால் நாங்கள் எங்கள் இதில் அது கிடையாது. அப்போ அடிப்பட்டால் ரத்தம் வேணும்னா மட்டும் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா அது உயிர் பிரச்சனை இல்லை. எல்லா கட்சிகளும் வாக்குக்காக இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களை அவர்களுடைய பதிமூணு பர்சன்ட் வாக்குகளை குறிவைத்து பேரின்ப பெருவிழாக்கள் நடத்துகிறார்கள். பேரின்ப பெருவிழாக்கள் தானே, ரைட்டு.
ஆமாம் சார், பொலிட்டிக்கலாக ஒரு சில விஷயங்களை பார்க்கணுன்னா பாஜக எத்தனையோ சீட்டு வந்து அதிமுகவுக்கு டிமாண்ட் வைக்கிறதா பல தகவல்கள்லாம் வெளியே வந்துட்டுருக்கு. அதே போல் விஜய் காங்கிரஸ் கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்ன்ற தகவல்களும் ஒன்று ஒன்றா வெளியே வந்துட்டுருக்கு. பிரியங்கா காந்தி வரைக்கும் பேச போகிறார் விஜய் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்கலாம் இது ரெண்டு விஷயத்தையும்
சீரியஸாக பேசுவா சிரிப்பாக பேசுவா?
சார்? உங்கள் ஸ்டைலில் பேசுகிறீங்க சார்.
சரி, சீரியஸாக பேசிடுறேன். வேணாம். அவர் ராகுல் ஜெர்மனில் இருக்கிறாரு. பிரியங்கா காந்தி இவனை பற்றி கவலையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பிரியங்கா காந்தி காங்கிரஸ் பற்றியே கவலை கிடையாது.
ஓகே. ம்.
ஆச்சா, பிரியங்கா காந்தி ஏதாவது படம் கிடம் எடுக்கிறாங்கன்னா விஜய் பார்க்க வரலாம். மற்றபடி இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் உருட்டு.
ம்.
என்ன நடக்குது குமார், இதான் நடக்குது இதுன்னு. காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக விட்டால் வேறு நாதி கிடையாது.
ஓகே.
திமுகவும் காங்கிரஸ் விட்டால் வேறு நாதி கிடையாது.
ம்.
இது திமுக காங்கிரஸ் விட்டு காங்கிரஸ் திமுக விட்டு வெளியே வந்துச்சுன்னா ஏற்கனவே திரும்ப முருகினுக்கிறாரா, என்ன போகிற எங்கே போகிற பங்கு நானும் வரேன்னு கிளம்பிட்டாருன்னா பெரிய சிக்கலாகிடும் திமுகவுக்கு.
ம். ம். ஓகே.
திமுக காங்கிரஸ் வெளியே வந்தால் யார் தூக்கிட்டு சுமக்கிறது? காங்கிரஸுக்கு வேட்பாளர் தொகுதியும் கொடுக்கணும், வேட்பாளருக்கு செலவு எல்லாத்தையும் பார்த்துக்கணும், கூட பிரச்சாரத்துக்கும் ஆள் அனுப்பணும், எல்லாம் பண்ணி ஜெயிக்க வைக்கணும். அப்படி தான் காங்கிரஸ் இருக்குது தமிழ்நாட்டில்.
ம்.
இதை விஜய் எப்படி செய்ய முடியுமா? அதனால் அவங்க இப்போதைக்கு அதை பற்றிலாம் கன்சிடர் பண்ணவே இல்லை. ஆனால் விஜய் பாஜகவுடன் இப்போவும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கார். பாஜகவோட அந்த டெல்லி தலைமையோட ஒரு லிங்க் வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
பவன் கல்யாண் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
கர்நாடகாவிலேருந்து ஒரு பெரிய யாரையோ ஒருத்தரை வச்சு விஜய்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதனால் எப்போ வேணாலும் அவர் என்டிஏ பக்கம் கூட ஓடலாம். ஒன்று தனியாக நிற்கணும், இல்லை என்டிஏ பக்கம் போகணும்.
ம்.
இதில் எங்கே காங்கிரஸ் வரும்? காங்கிரஸுக்கு திமுக விட்டா நாதி கிடையாது.
ஓகே.
அதனால் கா அந்த அந்த இது எல்லாமே ஷட் பண்ணிட்டுங்க. இன்றைக்கி கூட சோடங்கர் என்ன சொல்லிக்கிறாரு, எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமாம்.
அதனால் இப்படி இப்படிலாம் நெருக்குனா தான் இருபது இருபத்தஞ்சுன்றதை குறைக்காமல் இருப்பாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க.
ம்.
குறைஞ்சது ஒரு முப்பது முப்பது முப்பத்தஞ்சு கொடுத்தா கூட ரெடி, முப்பது கொடுத்தா கூட ரெடி.
கூட அஞ்சு சீட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு கௌரவமாக சொல்லிக்கலாம் அப்படின்ற லெவலில் தான் காங்கிரஸ் இன்றைக்கி இருக்குது.
ஓகே
அதனால் அது ஒரு மேட்டரே கிடையாது. பெரிய அளவுலலாம் இன்னும் இதெல்லாம் வராது.
ஓகே சார், முதல்வர் ஸ்டாலினும் சொல்லியிருக்காரு, எத்தனை எதிரிகள் மாறினாலும் திமுக மட்டும் நிலைத்து நிற்கிறது, அது எப்போதும் நிலைத்தே நிற்கும்ன்ற மாதிரி சொல்றாரு.
ம் அதிமுக அழிஞ்சா போச்சு, இல்லை பாஜக அழிஞ்சு போச்சா?
இல்லை, புதுசாக நிறைய எதிரிகள் வந்தாங்கல்ல சார் திமுகக்கு எதிராக, தவெக, விஜயகாந்த்.
யார் வந்தா? ம் அதாங்க நான் என்ன கேட்குறேன், தவெக விஜயகாந்த் விட்டுருக்கேன், தவெக தான் இருக்குது.
ம்
விஜயகாந்த் வந்து போனார்னா அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் போனார்.
ம்
அந்த கட்சியை அந்த அம்மா கண்டபடி நடத்தி லாஸ்ட்டில் ஒன்றும் போச்சு. அதிமுக அழிஞ்சா போச்சு. உங்களை அதிகமாக வீட்டில் உட்கார வச்சது அதிமுக தானே. எத்தனை எதிரிகள் வந்தாலும் எங்களை அதிகமாக வீட்டில் உட்கார வச்சது அதிமுகன்னு சொல்லிக்கலாமா?
ஓகே.
அதிகமாக ஆண்ட கட்சி எது தமிழ்நாட்டில்?
அதிமுக.
அப்புறம் அவன் வந்து நீ இன்னொன்று சொல்கிறேன், திமுக ஆட்சியை பிடிச்சது காரணமாக இருந்தது யார்? ரெண்டு தடவை எம்ஜிஆர்.
ஆமாம்
அறுபத்தி ஏழு குண்டடிப்பட்டது பெரிய பிரச்சாரம் மாதிரி ஜெயிக்கிறாங்க. எழுபத்தி ஒன்று எம்ஜிஆர்னு ஜெயிக்கிறாரு. அதுக்கு பிறகு நீங்கள் எங்கே ஜெயிச்சிங்க? எண்பத்தி ஒம்பது அதிமுக ரெண்டாக பிளவு போட்டப்போ ஜெயிக்கிறீங்க.
ஆமாம்
தொண்ணூற்றி ஆறு ஜெயலலிதா அவ்வளோ பிரச்சனையும் வந்தப்போ ஜெயிக்கிறீங்க.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி ஒன்று தோத்துடுறீங்க. ரெண்டாயிரத்தி ஆறு நீங்கள் மைனாரிட்டி தான்.
அஞ்சு. ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணாவது இடத்துக்கு போயிடுறீங்க.
ஆமாம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு இப்போ தான் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு ஜெயிச்சிருக்கீங்க.
எதிர்கட்சி
உருப்படியாக இவங்க ஜெயிச்சதுன்னு பார்த்தா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஜெயிச்சாங்க.
இருபத்தொன்று.
அதுதான் அது ஜெயலலிதா இல்லாத எம்ஜிஆர் இல்லாத அதிமுக, கரெக்டா?
ம் ஆமாம்.
இதுக்கு முன்னாடி வரைக்கும் பாருங்கள், திமுக ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. ரெண்டு தடவையும் எம்ஜிஆர் ஜெயிச்சு கொடுத்தாரு. அதிமுக துணை இல்லாமல் திமுக ஜெயிச்சதே இல்லை. இதில் பெருமை வேறு, எங்களை எதிர்த்தவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா? நேற்று யாரோ ஒருத்தர் பேசுகிறார், ஜெயலலிதா எதிர்த்தார், எம்ஜிஆர் எதிர்த்தார், உயிரோடு இருக்கிறார்கள். அப்போ கலைஞர் மட்டும் உயிரோடு வகிறாரு. எல்லாரும் ஒரு நாள் வந்தால் போய் சேர வேண்டியதான் பேசுகிறாங்க.
ம்
எங்களை எதிர்த்து எம்ஜிஆர் என்ன ஆனார், அவர் அண்ணா என்ன ஆனார், கலைஞர் என்ன ஆனார், இன்னும் பிற திமுக தலைவர்கள்லாம் என்ன ஆனார்கள்? எல்லாரும் இயற்கை ஒரு காலம் வரும்போது போய் சேர வேண்டியதான்.
ம்
அப்புறம் இவரு நான் அவரு எங்கள் இயக்கம் அப்படியே என்ன உங்கள் இயக்கம்? அதே தான் திமுக அதிமுகவும். நான் அழிஞ்சா போச்சு.
ம்
சரி, உங்களை நீங்களும் அவங்கள பீத்திக்கிறீங்களா? பாஜக தொடர்ந்து மூணு தடவை அடிக்கிறாங்களா ஆட்ரிக்கு?
ஆமாம்.
அதிக மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறது அதிமுக பாஜக தானே.
அதிக எம்எல்ஏ வச்சுருக்காங்க.
அதிக எம்எல்ஏ வச்சது பாஜக தான்.
ஆமாம்
அப்போ என்ன சொல்ல போகிறீங்க? அதிமுகவுடைய சாதனை கிட்ட வருவீங்களா நீங்கள்? இவ்வளோ பேசுகிறீங்களா? தனியாக நின்ன ஒரே கட்சி, தனியாக நின்று ஜெயித்த ஒரே கட்சி அதிமுக தான் தமிழ்நாட்டில்.
ஆமாம். ம்
அதிக எம்எல்ஏ எம்பிக்களை பெற்ற ஒரே கட்சி அதிமுக தான். ரெண்டாயிரத்தி பதினாலு முப்பத்தி ஏழு எம்பிக்கள்.
ம்
அதிக எம்பி ராஜ்யசபா மக்களவையில் வச்சிருந்து பெரிய கட்சியாக இருந்த கட்சி அதிமுக தான்.
ம்
ஐம்பது எம்பிக்கள், முப்பத்தி ஏழு மக்களவை, பதிமூணு ராஜ்யசபா, ஐம்பது எம்பிக்கள் வச்சுருந்தது. அதிக முறை ஆட்சியில் இருந்த கட்சி அதிமுக தான். இந்த மாதிரி பல விஷயங்கள் அதிமுக பெருமை சொல்லலாம். நீங்கள் என்ன சொல்ல முடியும்? உட்காந்து உருட்டிக்கிட்டு எதனா இருந்தாலும் இருபது வயசு இருபத்தஞ்சி வயசில் அதை இது வந்துட்டு ஏதாவது எரியுதடி மாலா ஃபேனை போடு இந்த மாதிரிலாம் எழுதி கொடுக்குறானுங்க. அவரும் பேசிக்கிட்டு இருக்கார். என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேன் தலைவரே, அது வில்லன் பேசுகிற வசனம், அவன் எழுதி கொடுத்துட்டான்பா பேசிட்டம்பா அப்படின்னு.
ஆமாம்,
அதை அதை எடுத்துகிட்டு இவர் விஜய் அவர் பேசுகிறாரு, நான் பேசின போட்டோம்.
விஜய் வராது என்ன சிலப்பதிகாரத்தில் இருக்கு சார்.
டேய் பேசுகிறது தப்புன்னு சொல்லுங்கிறான், இல்லை நான் அவர் பேசுகிறாரு நீ பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. பேசுறது தப்பியா? மக்கள் பிரச்சனை பேசிங்க, சும்மா உக்காந்துட்டு இந்த இந்த வசனத்தை பேசிகிட்டு இருக்கிறீங்க. பவள விழா பாப்பா, என்ன பாப்பாவா அது? கட்சியா? எழுபத்தஞ்சி வருஷம் கட்சி அது, பாப்பாவும் பாப்பா போட்ட தாப்பால் அப்படின்னு போட்டு பேசினுக்கிறாங்க.
ஐயோ
வேற என்ன அப்படி தானே அர்த்தம், வேற என்ன ஆகுது?
புரியுது.
அந்த லெவலுக்கு இறங்குறீங்கன்றேன். அப்போ பேசுகிற சப்ஜெக்ட் பேசணும், சப்ஜெக்ட்டுக்கு பஞ்சமா சொல்லு நான் தர்றேன்.
ம்
ஆ என் கூட இருக்கிறவன் எப்படிங்கிறான் பார்த்தீங்களா?
ம்
அவர் ஜானு அப்படியே சுற்றுறது, மயிலாப்பூர், ட்ரிப்ளிகேனு, வடபழனி அப்படியே போகிறது. என்னங்க ஜான் என்ன சுற்றுறீங்க? இல்லை தலைவர் அடுத்த வாரம் பேசுகிறாரு, யாராவது எழுதி கொடுக்க ஆளுக்கு தான் தேடுனுக்கிறேன் அப்படின்னு. அப்படியே அப்படியே போய் அவன் கபாலிடா அப்படின்னு தாவேகாடா, குண்டுமல்லி மதுரமல்லி மதுரமல்லி மதுரமல்லி, திமுக தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி உண்டா இல்லையா? நானும் கேட்குறேன், என்னடா இது தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி, எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குது அது, எங்கேயோ கேட்ட குரல். யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், மைண்டில் வரவே மாட்டேங்குது. திமுக ஒரு தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி, அவன் தூய சக்தி தூய சக்தி தூய சக்தி, எங்கேயோ கேட்டுருவோம்டா, எங்கேயோ கேட்டுருவோம் எங்கேயோ கேட்டுருவோம், யோசிச்சுட்டே இருக்கிறேன். ஒரு நாள் பார்க்குறேன், நம்மால் எடுத்து போட்டுக்கிறேன் அவனா ஒருத்தன், குண்டுமல்லி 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 தான் மதுரமல்லி மதுரமல்லி அப்படி இருக்கிறான்.
சார் மதுரை மல்லி மதுரை மல்லி
அட ஆகா ஜானு, என்ன ஜான் இப்படி பண்ணிட்ட? சினிமாக்காரன்ட்ட போய் அவன் பார்க்குறான் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல். அப்புறம் இன்னொருத்தன் போட்டுக்கிறான், கபாலிடா அப்படின்றாப்புல ரஜினி, தாவேகாடா டிவி கேடா அப்படின்னு.
டிவிகே தான், டிவிகே சார்.
அடங்கொய்யால ஜானு, என்ன ஜானு, நியாயமா ஜானு, ஒன்றும் சொந்தமாக எழுது, இல்லை நல்லா எழுதுறவனையாவது பண்ணு. நம்ம யூட்ட கொடுத்தா கூட ஏதாவது எழுதி கொடுவாங்கல்ல. நம்ம யார்
ராஜ்மோகனா சார்? சார்
இதோ வருகிறார் உங்களுடைய தானை தலைவர், நம்முடைய மானமிகு பொதுச் செயலாளர் இதோ வந்து விட்டார் அப்படின்னு. ஐயோ மறுபடியும் காட்டுக்குள்ள இங்கே ஓடி போயிட்டாரா அப்படின்னு. ஏய் பின்னாடி நிற்கிறேன் பார், இப்போ அப்படியா சும்மா இதோ வராத வராருன்னுட்டு. பார்த்தீங்களா அந்த மீமை?
பார்த்தேன் சார், அண்டர்டேக்கர் மாதிரி வந்தார் சார்.
ஆ அவர் அவர் என்ன நினச்சிருப்பார் அந்த செகண்ட் ராஜ்மோகன், என்னடா தலைவன் மறுபடியும் எஸ்கேப் ஆகிட்டார்னா தவுட் ஆகிட்டாப்லையா, மெட்ராஸ் பாஷையில் சொன்னால் தவுட் ஆகிட்டாரா அப்படின்னு யோசிச்சிருப்பாப்புல. அதனால் அவர் ஃபுல்லாக இதுதான், எது ரால சொல்லுவாங்கல்ல, இவரு சொல்லுவாங்க, ட்ரிபிள் ஹெச்சுக்கு சொல்லுவாங்க, அப்புறம் ராக் அப்படின்வாங்க. உடனே அவர் வந்து ஆயின்னுவார். உடனே என்னது அவர் பேர் என்னது, அண்டர்டேக்கர், அண்டர்டேக்கர் அப்படின்னு ஒன்று இது பண்ணுவார்ல, அந்த மாதிரி இருக்குது.
அண்டர்டேக்கர்.
புஸ்ஸி ஆனந்த் அப்படின்னு, ஏய் போ அப்படிங்க சும்மா பில்டப் கொடுத்துனுக்குற, இதுக்கு தான் என்னை பிடிச்சி உள்ளே போட்டாங்க. ஓடி போய் பதினஞ்சு நாள் இருந்தது எனக்கு தான் தெரியும். இதில் வேறு ஒவ்வொரு தடவையும் பில்டப் கொடுக்குறேன், நான் வேறு பேச இதை வச்சே நான் என்ன பேசுகிறேன்னு பார்க்குறானுங்க, பேச வேறு வரமாட்டேன். ஒன்றே ஒன்று மட்டும் அவர் நல்லா வராங்க, ஒன்றிய மாவட்ட பகுதி கிளை கழக நிர்வாகிகளே, அது மட்டும் கரெக்டாக வரும் பார்த்தீங்களா. ஏன்னா அது ஒரு ஆயிரம் தடவை மனப்பாடம் பண்ணியிருப்பார்.
ஆமாம்
ஆனால் அதில் அந்த கட்சிக்குள்ளே இருக்கான்னு கேட்டால் இருக்காது. அதனால் பாவம் என்ன பண்ணுறது. அதனால் புஷியை சொல்லுங்க நான். நம்ம பாருங்கள், அவர் பேர் நாஞ்சில் சம்பத்து, அவர்கிட்ட கேட்டால் கூட எழுதி கொடுப்பாரு நல்லா.
ஆமாம்
கிழக்கிலே ஒரு சூரியன் உதித்தது போல். ஏய் என்னப்பா உதயசூரியனை சொல்லுங்கிற, அப்படி அதை விட்டுரு. ரஷ்யாவிலே தோன்றினார் ஒரு புரட்சியாளர் ஸ்டாலின். ஏன் மறுபடியும் திமுக போகிறீங்க? ஏப்பா நான் ஜோசப் ஸ்டாலினை சொன்னேன்பா. சரி வேணாம், நீ எழுதவே வேணாம் போ நீ. ஆனால் உனா நீ மறுபடியும் அந்த வைகோ ஸ்டைல்லையே வர, நீ கிளம்பு அப்படின்னு. அப்புறம் கூடுவா யார், செங்கோட்டையன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே புரட்சி தலைவர். எப்பா அவன் வீட்டுக்கு போயிடுவான்பா. அப்படியா, சரி அப்போ விடு. அப்போ என்னதான் பண்ணுறது, பவள விழா பாப்பா தான்.
சார். புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு சார், தோழர் sir.
யார் அவரு? You see I see C தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், மறுபடியும் மறுபடியும் சி சின்ற பாதி இங்கிலீஷ் பேசினுக்கிற.
சார் எக்ஸாக்ட்லி அதை விட்டீங்களா சார்?
ஆ ஆ அதுக்கு அதுக்கு பிறகு நான் அனவசியம் கஷ்டம் இருக்குது.
எக்ஸாக்ட்லி தோழர்.
அதனால் அந்த வார்த்தையை நான் ஆங்கில வார்த்தையிலேருந்து நீக்கிட்டேன். Only see see what see see என்ன சி பார்த்துன்னு தாங்கிறம்மா பேசுங்க அப்படின்னு. அதனால் அது கஷ்டம். ஏன்னா தமிழில் பேசினாலும் நம்ம ஆளுக்கு புரிய மாட்டேங்குது. அதுக்கு தான் பவள விழா பாப்பா பிளாஸ்ட் பிளாஸ்ட்டுன்னு சொல்லுங்கிறோம். ஏன்னா கேட்டால் அவனுக்கு புரியுறதுவான்.
ஆமாம்
நீ இதில் வந்து ஏதாவது ஒன்று பேசியிருந்தேன்னா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. வேறு யார் இருக்கா, என்ன பண்ணுறது? ஜானா தான் பார்த்தாப்புல. சரி போ, ஏன்னா நம்மளால் கொடுத்தோம் வச்சுக்கோ, குரான் மீது சத்தியம். ஆனால் நீ போ, நீ கிளம்பு, நீ மதம் மோதலை உருவாக்கிட போல கிளம்பு. அதனால் நான் வந்து தேட்டருக்காரன் எவனோ ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட எழுது.
சார். ஆனால் ஆதவர்ஜுனா அந்த விஷயத்தில் எவ்வளோ பரவாயில்ல சார். அந்த இடத்துல கூட ஏறி போய் அந்த பொறுப்பு டிஜிபி பற்றி பேசினார்.
ஏ எது பற்றி
அதுக்கப்புறம் இவர் தான் பொறுப்பு டிஜிபி பற்றி அருண்ராஜ் பேசினார் நினைக்கிறேன். இவர் தான் வந்து இளைய பெரியாரா அப்படின்ற ஒரு விஷயங்கள்லாம் பேசினார்
அவருக்கு தெரிந்த ஒரே எதிர்ப்பாளர் இவர் தான். யார்? அது சாரி உதயநிதி தான்.
துணை முதல்வர். ஆமாம்.
ஏம்பா உன் சண்டையை தனியாக வச்சுக்க, ஆனால் ஒன்றா நீ மேலே வந்து வம்பிழுத்து விட்ற, அந்த ஆள் ஏதாவது கோவப்பட்டானா நாளைக்கு பெரிய பிரச்சனை ஆகிடும். தனியாக போய் எங்கேயா பேசிக்கோ, சும்மா என் மேடையில் வந்து பேசினேன். பு புஷி சொல்லியிருப்பாப்புல, இது மாதிரி தலைவர்கிட்ட ஒன் டு ஒன் பேசும்போது சொன்னார், நீ ஆனால் ஒன்றா நீ உதயநிதியை மட்டுமே அடிக்கிறியான் மன்னராட்சி அதுன்னு, அது வந்து தகராறு வரும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டாப்புல. அதனால் ஏதாவது நீ தனியாக போய் பேசிக்கோ, உனக்கும் மாப்பிள்ளைக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் அதை வேற எங்கேயா வச்சுக்கோன்னு சொல்லிட்டாப்புல தலைவர் அப்படின்னுவார்.
ம்
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமாக இருக்குது. அதனால் இது எதையுமே இது பண்ண முடியாது. ஒன்று பார்த்தா இப்போ அவருக்கு அஞ்சு ஃபாஸ்டர்னு சொல்லிட்டு போயிட்டாங்களாம் நம்ம மோகன்ராஜுக்கு.
ம்
நல்லா பேசுகிறீங்கோ, நம்ம தேவன் திருச்சபையில் இவ்வாறு பேசுபவர்கள் யாரையும் நான் பார்க்கவில்லை.
அடுத்தடுத்து நடக்கும் சுவிசேஷ சுப கூட்டங்களுக்கு நீங்களே அறிவிப்பாளராக வந்தால் நன்றாக இருக்கும். அதற்கான தொகையும் உங்களுக்கு நாங்கள் கொடுத்து விடுகிறோம். அப்படியா, பரவாயில்லையே, நல்லா நல்லா பேசுகிறேண்ணா. ஐயோ, எங்கள் ஆள் மாதிரியே பேசுகிறீங்க நீங்கள். அந்த வானிலே ஒரு நட்சத்திரம் என்று சொன்னீர்களே, நாங்கள் அப்படியே சுகித்து போய்விட்டோம். அதனால் இன்னும் கொஞ்சம் எங்களுடைய வார்த்தைகளை தெரிந்து கொள்ளுங்கள். சுவிசேஷம் அது தனி வார்த்தை வச்சிருப்பீங்களா? பெத்லகேமில் அவர் அவர் சொன்னார் அப்படி இப்படி அது ஆ விசுவாசம் கொண்டிருங்கள் அப்படின்னு. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ட்ரைனிங் எடுத்துங்க. அடுத்த அஞ்சு கூட்டத்துக்கு நீங்கள் தான் அறிவிப்பாளர். அதனால் ராஜ்மோகன் புக் ஆகிட்டு இருக்குது அஞ்சு கூட்டம்.
சார்.
வேறு என்ன பண்ணுறது? அவர் தான் தெரியவில்லை. அந்த நண்பர் தான் எதையும் பேசாமல் மழுங்க மழுங்க முழித்து கொண்டு உட்காந்து கொண்டு இருக்கிறார். யார்? புஷியானந்தா. அவர் எப்பவுமே அப்படிதாங்க, பேசினாலே பிரச்சனை வந்துடுதுங்க.
ம்.
ஆ மா மலையின் மீதுன்னா மலத்தின் மீதுன்றாருங்க. பெரிய பிரச்சனை. ரோடு இருந்தால் மலம் இருக்க தான் செய்யும். அது மேலே லாரி ஏறுனா என்னென்னமோ உதாரணம் யார் அவருக்கு எழுதி கொடுத்தாங்கன்னு தெரியல. லாரி, இரும்பு, பாரம், மலம்னு பேசினுக்கிறாப்புல அவர்.
இரும்பு மனிதர், இரும்பு மனிதர் சார்.
ஆ இல்லைங்க, இரும்பு லோடு லாரி சொன்னார். லாரி லோடு ஏற்றுக்கொண்டு செல்கிறது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு கால் சந்திப்போம். நன்றி சார்.